ஐயோ, என்ன பண்ணிட்டு இருக்க பாப்பா? சோஃபா என்ன கரமுறை கரமுறான்னு சத்தம் கேட்குது? ஆ? ம், ஐயோ, மணியெல்லாம் உள்ள போய் வாய். காலையில் என்ன சுறுசுறுப்பாயிட்டியா? காலையில் எந்திரிக்கும் போது மூடு சரியில்லாமல் இருந்துச்சு, இப்போ மட்டும்? ம், இப்போ மட்டும் விளையாடுறீங்க? ஒரே வேலத்தை விளையாட்டு தான், விளையாட்டு தான். ஏ பாப்பா, இந்த சோப்பாவும் அந்த சோப்பாவும் தாவிட்டு இருக்கிறியா? ம், தாவி தாவி விளையாடுவேன் நான். அப்படியா? ம், பாரு எங்க எப்படி விளையாடுறான். டடா, கீழே விழுந்துராத, கீழே விழுந்துராத. இங்கே பாரு, இங்கே பாரு எப்படி இருக்குதுன்னு. போயிட்டாரா அப்பா? உள்ளே போயிட்டாரா? கிச்சனுக்கு போயிட்டாங்களா? பா, என்ன ஓட்டம்! ஒளிஞ்சிட்டு இருக்காரு பாரு, ஒளிஞ்சிட்டு இருக்காரு பாரு. இங்கே பாப்பா, இங்கே ஒளிஞ்சிட்டு இருக்காரு. டயர்டு ஆயிடுச்சாம்மா, ரெஸ்ட் எடுக்கிறாங்க.